அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு மதீனாவில் ஒரு பெண் மரணித்தார்கள். அந்த பெண்ணுடைய மரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. ரொம்ப கவலைப்பட்டாங்க, அழுதார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்வில் சில மரணங்கள் ரொம்ப அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் இந்த பெண்ணுடைய மரணமும் ஒன்று. நேராக வீட்டுக்கு போனாங்க. தன்னுடைய சட்டையை கலட்டி அந்த பெண்ணுக்கு கஃனாக அணிவித்து விட்டார்கள். அணிவித்து விட்டு அவர்களே குழி தோண்டி அவர்களே அந்த கபருக்குள் இறங்கி அந்த பெண்ணுடைய ஜனாசாவை எடுத்து உள்ளே வைத்து அங்கிருந்து துவா செய்தார்கள். இறைவா, இந்த பெண்ணை நீ மன்னித்து விட வேண்டும், இந்த பெண்ணை நீ பொருந்தி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இந்த பெண்ணிற்காக அதிகம் துவா செய்து இந்த கபரில் நின்றவாறே அவர்கள் அழுது கொண்டு துவா செய்த ஒரு காட்சியை சஹாபாக்கள் பார்த்தார்கள். யார் அந்த பெண்மணி? ஏன் அந்த பெண்ணுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களே கஃன் செய்து அவர்களே ஜனாசாவை ஜனாசாவை கபரில் இறக்கி வைக்கிற அளவிற்கு அந்த பெண் அப்படி பெருமானாருடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த பெண்ணாக இருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ராயித்து ஃபஅல்த அலா ஹாதிஹில் மரிஅதி ஷைஅன் லம் தஃஅலுஹு அலா அஹதின். இந்த மாதிரி நீங்கள் யாருடைய யாருடைய விஷயத்திலும் நீங்கள் நடந்து கொண்டதில்லையே, இந்த பெண்ணிடத்தில் நீங்கள் நடந்து கொண்டதை போன்று பெண்ணுடைய மரணத்திற்காக அதிகம் அழுதீர்கள், உங்களுடைய சட்டையை கலட்டி நீங்கள் கஃனாக அணிவித்து விட்டீர்கள், நீங்கள் நீங்களே கபூரில் இறங்கி அந்த பெண்ணுடைய ஜனாசாவை இறக்கி வச்சிங்க, உள்ள நின்னே துவா செஞ்சீங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் நடந்து கொண்டதில்லையே, இந்த பெண்ணுடைய விஷயத்தில் இவ்வளவு தூரம் நீங்கள் நடந்து கொண்டதற்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இது வந்து என்னுடைய தாய்க்கு அடுத்து இன்னொரு தாயாக எனக்கு இருந்து எனக்கு எல்லா விஷயங்களையும் செய்தவர்கள். இந்த பெண்மணி யார் அப்படின்னு சொன்னால் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ தாலிப் அவர்களுடைய மனைவி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாயார் இறந்த பிறகு அவங்களுடைய பாட்டனாருடைய பொறுப்புக்கு வந்தார்கள். பாட்டனாரும் ரெண்டு வருஷத்தில் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அபூ தாலிப் அவர்களுடைய வீட்டில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்கிறார்கள். சின்ன வயசு, ஒரு எட்டு வயசுல இருந்தே அங்கே தான் வளர்றாங்க. எட்டு வயசு பிள்ளையாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னை ஃபாத்திமா பின் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய சொந்த மகனை போன்று, தன்னுடைய சொந்த பிள்ளைகளை போன்று அவர்களை பார்த்து கொண்டார்கள். கண்ணும் கருத்துமாக அவர்கள் விஷயத்தில் நடந்து கொண்டார்கள். தாய் தந்தை இல்லை என்ற குறையே இல்லாத அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் இன்னொரு தாயாக இருந்து அவர்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சாங்க.
தன்னுடைய சொந்த பிள்ளைகளை காட்டிலும் பெருமானாருக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்களை வளர்த்தார்கள். அப்போ அந்த தனக்கு செய்த அந்த உபகாரத்தை மறக்காமல் அந்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்ய வேண்டும், அதற்கு கைமாறு செய்ய வேண்டும், அவர்கள் செய்த அந்த உதவிக்கு நன்றி கடனாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுடைய மரணத்தில் அப்படி நடந்து கொண்டார்கள் என்று வரலாறு நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் வாழ்நாளில் தனக்கு செய்த உபகாரத்திற்கு கைமாறு செய்யாமல் இருந்ததே கிடையாது. எப்படியாவது அந்த உபகாரத்திற்கு கைமாறு செஞ்சிருவாங்க, பிரதி உபகாரம் செய்து விடுவார்கள். இன்றைக்கு செய்த உபகாரத்தை ஈஸியாக மறந்து விடுகிறார்கள். ஒரு நேரத்தில் தனக்கு உதவி செய்தவர்களை, தனக்கு கை கொடுத்தவர்களை, நெருக்கடியான கட்டத்தில் தன் உடன் இருந்தவர்களை இன்னைக்கு சமூகம் உலகம் ஈஸியாக மறந்துடுது. அவர்களை கொண்டுதான் இவர் மேலே வந்திருப்பார், அவர்களை கொண்டுதான் இவர் உயரத்திற்கு போயிருப்பார். அப்போ அவங்க இல்லை அப்படின்னு சொன்னால் இவர் வந்து காணாமல் போயிருப்பார். அந்த அளவிற்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தவர்களை ஒரு கட்டத்தில் இவர் உயரத்திற்கு வந்தவுடனே அவங்கள மறந்து போயிடுவார். இப்படித்தான் இன்றைக்கு உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. உபகாரம் செய்தவர்களை மறக்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு சமூகத்தில் இருக்குது. ரொம்ப கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய உபகாரி யாருன்னா பெற்றோர்கள் தான். இந்த பெற்றோர்களையே இன்னைக்கு மறக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக தானே இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்டேஜுக்கு போன உடனே பெற்றோர்களை மறந்துடுறாங்க, பெற்றோர்களை மதிக்க தவறிடுறாங்க. அவர்களுக்கு உபகாரமாக இருப்பதற்கு கடமைப்பட்ட பிள்ளைகள் இன்னைக்கு உபகாரிகளாக இருப்பதில்லை. உபகாரத்தை மறந்து வாழக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எந்த சந்தர்ப்பத்திலும் தனக்கு உதவி செய்தவர்களை, தனக்கு உபகாரம் செய்தவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்ததே கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானாருக்கு ஒரு சின்ன உதவி ஒருத்தர் செஞ்சிருப்பார், அதை அவர்கள் நினைவில் வைத்து கொண்டு எப்படியாவது அவருக்கு அதை அதுக்கு வந்து உபகாரம் பிரதி உபகாரம் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பயணத்தில் இருக்கும் பொழுது ஒரு பயணத்தினுடைய இடையில ஒரு கிராமவாசி பெருமானாருக்கு உதவி செஞ்சார். வீட்டுக்கு கூட்டு போய் உணவு கொடுத்தாரு, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்தாரு. ஏதோ ஒரு பயணத்தில் அவர் யாருன்னே தெரியாது. அப்போ அங்கிருந்து வெளியே வரும் பொழுது சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் மதீனாவுக்கு வந்தீங்கன்னா என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்துட்டு அவங்க போயிட்டாங்க, மறுபடியும் மதீனாவுக்கு வந்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீண்ட காலங்களுக்கு பிறகு சஹாபாக்கள் பெருமானார்ட்ட வந்து சொன்னாங்களாம், நீங்கள் அன்னைக்கு ஒரு தடவை பயணத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வீடு கொடுத்து, உங்களுக்கு இடம் கொடுத்து, சாப்பாடெலாம் கொடுத்து உங்களை கண்ணியப்படுத்தினாரு, அவர் மதீனாவுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே கூப்பிட்டுவாங்க அப்படின்னாங்க.
உடனே கூப்பிட்டுவாங்க அப்படின்னாங்க. அவர் வந்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு அவர் கேட்டதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அவங்களை கண்ணியப்படுத்தி அனுப்புனாங்க. வாழ்க்கையில் ஒரு தடவை தனக்கு ஏதோ ஒரு மனிதர் உபகாரம் செய்திருந்தாலும் அந்த உபகாரத்தை மறக்காம நினைவில் வைத்து கொண்டு அதற்கு பிரதி உபகாரம் செய்து விடுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கும் அவர்கள் கைமாறு செய்யாமல் இருந்ததே இல்லை. எத்தனை பேர் உதவி செஞ்சிருப்பாங்க, எத்தனை பேர் பெருமானாருக்கு கை கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு உபகாரம் செஞ்சதே செய்யாமல் இருந்ததே கிடையாது. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாலி அஹதின் இந்தனா யதுன் இல்லா வகது காஃபைனாஹு, எனக்கு உபகாரம் செய்த யாருக்கும் நான் பிரதி உபகாரம் செய்யாமல் இருந்ததில்லை. மா ஹலா அபாபக்கர், அபூபக்கரை தவிர அப்படின்னு சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாருக்கு செய்த உபகாரம் அளப்பரியது, கொஞ்ச நஞ்சம்லாம் கிடையாது. அளப்பரிய உபகாரத்தை செஞ்சாங்க. செல்வத்தை போ செல்வம் முழுக்க பெருமானாருக்காக செலவழித்தார்கள். ஆரம்ப கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ரொம்ப உறுதுணையாக பக்கபலமாக இருந்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூபக்கர் அப்படின்னு ஒரு நண்பர் மட்டும் பெருமானாருக்கு இல்லாமல் இருந்திருந்தா இன்னும் நெருக்கடிகள் ஜாஸ்தியாக ஆயிருக்கலாம். சில நாட்களுக்கு முன்னால் கூட ஒரு சம்பவத்தை சொன்னோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து துணியை போட்டு கழுத்தை இறுக்குவார். அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் வந்து பெருமானாரை காப்பாற்றுவாங்க அப்படின்லாம் ஒரு வரலாறு சொன்னோம். இப்படி பல்வேறு நெருக்கடியான காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான். அதனால தான் சொன்னாங்க, அபூபக்கர் எனக்கு செய்த உபகாரத்திற்கு மட்டும் என்னால் பிரதி உபகாரம் செய்ய முடியாது, ஆனால் அவர் செய்த உபகாரம் ரொம்ப அளப்பரியது, அதனால் அவர் செய்த உபகாரத்திற்கு அல்லாஹ் பிரதி உபகாரம் செய்வான் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்நாளில் யாருக்கும் கைமாறு செய்யாமல் இருந்ததே இல்லை என்ற அளவிற்கு மிகச்சிறந்த பிரதி உபகாரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதனால் நமக்கு உபகாரம் செஞ்சவங்களை என்றைக்குமே மறந்துடக்கூடாது மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் கைமாறு செய்ய முடியுமான்னு பார்த்து அவங்களுக்கு அந்த உபகாரத்தை பிரதி உபகாரத்தை செஞ்சிடணும். நமக்கு அவசரத்திற்கு கடன் கொடுத்தவர்கள் இருக்கலாம் இருக்கலாம் நெருக்கடியான நேரத்தில் நமக்கு உதவி செய்தவர்கள் இருக்கலாம், நம்முடைய வியாபாரத்திற்கு துணை புரிந்தவர்கள் இருக்கலாம், குடும்பத்தினுடைய பிரச்சனைகளில் நமக்கு தீர்வு செஞ்சவர்களாக தீர்வு சொன்னவர்களாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய கல்யாணத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்களாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உறுதுணையாக நமக்கு உதவியாளர்களாக இருந்திருக்கிறார்கள். அவங்கெல்லாம் மறந்துடக்கூடாது. பெருமானாருடைய ஒரு குணம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், எல்லாத்துக்குமே அவங்க செஞ்ச உபகாரத்தை மாதிரி திருப்பி செய்கிறது சாத்தியப்படாது. அவங்க பெரிய உபகாரம் செஞ்சுருப்பாங்க, அந்த மாதிரியே திருப்பி செய்யணும் அப்படின்னா எல்லா பேருக்கும் அந்த மாதிரி சாத்தியப்படாது. அதுக்கு ஒரு வழிகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க.
எல்லாருக்கும் நீங்கள் உபகாரம் செஞ்சிருங்க, பிரதி உபகாரம் செஞ்சிருங்க. அப்படி ஒரு வேளை அவங்களுக்கு செய்ய முடியாமல் போயிட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தாங்க. மன் சனா இலைக்கும் மஅரூஃபன் ஃபகாஃபிஉ, உங்களுக்கு ஒரு நன்மையை ஒருத்தர் செஞ்சார் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பிரதி உபகாரம் செஞ்சிருங்க, பகரம் செய்து விடுங்கள். ஃபைல்லம் தஜிது மா துகாஃபிஊனஹு பிஹி, நீங்கள் பயர் பகரம் செய்து செய்வதற்கு உங்களால் முடியலை, அதற்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஃபதுஊ லஹு, அவங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னாங்க. இது இது நம்ம நம்மளால் செய்ய முடியாமல் இல்லையே, நம்ம ஈஸியாக செஞ்சிடலாமே துவா அப்படிங்கிறது. கடந்த காலங்களில் நமக்கு உபகாரம் செய்தவர்களை நினைத்து நாம் துவா செய்யும் பொழுது அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும், அவங்களுடைய மகஃபிரத்திற்காக அவங்களுடைய உயர்வுக்காக நாம் துவா செய்ய மறந்துடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உபகாரம் செய்த ஒவ்வொருவருக்கும் பிரதி உபகாரம் செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.